ஜெசிகுமார் மற்றும் பாஸ்டர் கல்யாண்குமார் இவங்களுக்கு 2 குழந்தைங்க. ஃபர்ஸ்ட் வந்து பொண்ணு ஜினட், அடுத்து வந்து பையன் ஜேடன். இவர்கள் தேவனுடைய சித்தம் என்னவாக இருந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ற பக்குவத்துல இருந்தாங்க அப்படிங்கறதான் உண்மை. லாஸ்ட் இயர் வந்து ஜெசிகுமார் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் குணமாகி வீட்டுக்கு வந்து உடனே வந்து அவங்க இதான் அவங்க வந்த உடனே ப்ரேயர் பண்றாங்க பாருங்க. அவங்களுக்குள்ள எவ்வளவு தூரம் அப்படின்னா ஒரு இயேசு கிறிஸ்து மேலையும் கிறிஸ்துவத்து மேலையும் கிறிஸ்துவம் பல பேருக்கு சென்று அடையணுங்கிறதுலையும் ஆர்வம் இருந்திருக்கும் பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கும் போதே நமக்கு கண்ணீர் தான் வருது. டிஸ்சார்ஜ் ஆகி உடனே இயேசு கிறிஸ்துக்காக தனது ஊழியத்தை செய்த ஜெசிகுமார் அவர்கள் இப்போ ஒரு காணொளி வருது பாருங்க.
ஜெஸ்ஸி அவர்கள் ஏப்ரல் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மரணம் அடைஞ்சாங்க இரவு. அவங்க கடந்த 4 வருடமாக உடல்நிலை சரியில்லாத இருந்தாங்க. கிட்னி சுத்தமாக அவுட்டு. அதுக்கப்புறம் கீமோ தெரப்பி, அது கேன்சர்காரங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அதை அந்த ட்ரீட்மெண்ட்டை அவங்க எடுத்துன்னு இருந்தாங்க. இந்த இள வயதிலே அவங்க பல வியாதிகளால் தாக்கப்பட்டாங்க. ஏன் இப்படியெல்லாம் இள வயதிலே வியாதிகள் வருகிறது? என்ன பற்றாக்குறையால் இந்த வியாதி வருகிறது? இதை கண்டுபிடித்த ஆன்மீகவாதி யார் என்று சொல்லுங்கள் நண்பர்களே. என்ன பற்றாக்குறையால் இந்த மாதிரி வியாதிகள் எல்லாம் kidney failure, heart failure, lungs failure, இதெல்லாம் ஏன் வருதுன்னு கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள். ஏதாவது பாஸ்டர், உங்கள் பாஸ்டர் வந்து கேட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி 4 வருடமாக அவர் இந்த மாதிரி உபாதைகளால் அவர் கஷ்டப்பட்டு இருந்தார். ஜெஸ்ஸி கல்யாண்குமார் மனைவி ஜெஸ்ஸி அவர்கள் போலி பாஸ்டர். இந்த போலி பாஸ்டர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வேதத்திலிருந்து ஒன்றுமே தெரியாது. பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம் என்றது அவர்களுக்கு சுத்தமாக தெரியாது. பைபிள் ஒரு மனித சரீரத்துக்கு அந்த ஏற்ற செய்தி தான் இந்த பைபிள் சத்தியத்திலிருந்து சொல்லுதுன்னு சொல்லிட்டு இந்த போலி பாஸ்டருக்கு தெரியாது. கல்யாண்குமார் போன்ற போலி பாஸ்டர்கள். அதுக்கப்புறம் 4 வருடமா அவர் கஷ்டப்பட்டு இருந்தாருன்னு சொன்ன மோகன் சி லாசரஸுக்கும் இந்த ஒரு நல்ல விஷயம், மனிதனுக்கு ஏற்ற விஷயம், வியாதியை போக்கும் விஷயம் இந்த வேதத்திலிருந்து தெரியாது. யாருக்கு? மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை இவங்க சொல்றதே கிடையாது. மனிதனுக்கு தேவையான விஷயத்தை சொல்றதே கிடையாது. 4 வருடமாக இவர் கஷ்டப்பட்டு இருந்தார். இப்போ ஏப்ரல் 12ஆம் தேதி மரணம் அடைத்தார்.
அதுக்கு முன்னால் ஒரு வருஷத்துக்கு முன்னால் அது ஹாஸ்பிட்டல் போய் போன வருஷம் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிருக்காரு. ஓரளவுக்கு க்யூர் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. சுகமடைந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. உடனே வீட்டுக்கு வந்துட்டாரு, பெரிய அற்புதம் நடந்துடுச்சு. இவங்க வந்து எல்லாரும் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணா எல்லாருக்கும் சுகம் கொடுத்துரும், சுகம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே சூடாட்டு சூடா எல்லாரையும் லைனாக நிற்க வச்சு அவங்க மேலே கையை வச்சு ஜெபம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தம்பட்டாட்சினா ஆண்டவர் தான் எங்களுக்கு சுகத்தை கொடுத்தார். இவர் கல்யாண்குமார் ஒரு டான்ஸ் வேறு, இதில் ஒரு பொது ஜபத்தை ஒன்று கூட்டி டான்ஸ் வேறு. ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். சாப்பிட்டு போன வருஷம் கொஞ்சம் க்யூர் ஆகி சுமாராகி வீட்டுக்கு வந்தவங்க வைத்தியம் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த வருஷம் மறிச்சிட்டாங்க. என் நண்பர் ஒருத்தர் இப்படி தான் இருந்தார். என்ன, அவருக்கு கால் கை விழுந்துடுச்சு. ஹாஸ்பிட்டல் போனார், சுமாராகி வீட்டில் வந்தார். வீட்டுக்கு வந்துட்டார். ஒரு 90% சரியாச்சு, வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு ஆண்டவர் சுகத்தை கொடுத்துட்டார், ஆண்டவர் சுகத்தை கொடுத்துட்டாரு. ஒரு மீட்டிங் போட்டு அவங்களுக்கு சாப்பாடு, ஒரு ஏழ்மையான குடும்பம், ஏழ்மையான குடும்பம். இந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் மனநிலை இங்கே கேடுகெட்டு போயிருக்கிறது. இது ஒரு தேவையில்லாத வேலை. இயேசு கிறிஸ்து மருந்து மாத்திரம் இல்லாத சுகத்தை கொடுத்துட்டாரா? சுகத்தை கொடுத்துட்டாரு, ஆண்டவர் சுகத்தை கொடுத்துட்டார், அற்புதம் செய்தார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ததெல்லாம் பைபிளோடு முடிச்சிடுச்சு. போலி பாஸ்டர் கல்யாண்குமார், ஒன்றும் தெரியாத அறியாமையில் உழண்டு கொண்டிருக்கிற மோகன் சி லாசரஸ் அவர்களே, அற்புதம் அடையாளம்லாம் இயேசு கிறிஸ்து பைபிளோட முடிஞ்சு போச்சு. நீ இனிமே அற்புத அடையாளம் எனக்கு கிடைச்சிச்சு ஆடினான்னு வச்சுக்கோ, அடுத்த வருஷம் நீ காலி. ஜெஸ்ஸி ஆடினாங்க, கல்யாண்குமார் ஆடினாரு, எங்களுக்கு சுகம் அடிச்சிருச்சு, சுகம் அடிச்சிருச்சு, அற்புத சுகம் அடிச்சிருச்சு, ஆண்டவர் எங்களுக்கு சுகம் கொடுத்துட்டார், அவருடைய 5 காயங்களால் எங்களுக்கு சுகம் கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஆடினார். தரையில தங்களை கால் ஊன்னு என்னாச்சு, அடுத்த வருஷம் புட்டுக்குச்சு. இது மாதிரி என் நண்பரும் ப்ரேயர் பண்ணாரு, ப்ரேயர் வச்சு சாப்பாடு கொடுத்தாரு, சாட்சி வர சொன்னார், ஆண்டவர் எங்களுக்காக சுகத்தை கொடுத்தாருன்னு. அடுத்த வருஷம் அவரும் போயிட்டார், வேற ஒரு வியாதியால் தாக்கப்பட்டு அவரும் போயிட்டார். இன்றைக்கு பிள்ளைகள் மனைவி கைவிடப்பட்டார்கள். இந்த கிறிஸ்தவர்கள் போடும் குருட்டாட்டம், இது கிறிஸ்தவர்கள் செய்யும் குருட்டாட்டம். இந்த கிறிஸ்தவருடைய மனக்கண் குருடாகி போனது. அதனால் இந்த ஒரு வேண்டாத வேலைகளை, வெற்று வேலைகளை செய்து கொண்டு திரிகிறார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள். நண்பர்களே, விழித்துக் கொள்ளுங்கள், சிந்தியுங்கள். மனிதனுக்கு தேவையானது ஒன்றே, ஆரோக்கியம். இந்த பைபிள் அந்த சபை சரீரத்தை தான் சபை என்கிறது. நம்முடைய அங்கத்தில் உள்ள உறுப்புகளை தான் அது கோயில் என்கிறது. ஒவ்வொரு உறுப்பும் ஒரு செயல்பாடு, ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனி செயல்பாடு, ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனி அமைப்புகள், ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனி வடிவம். இதைத்தான் டிஸ்கிரைப் பண்ணுது பைபிள். பைபிள் ஒரு சோத்து மாடுகளுக்கு உருவாக்கப்பட்டது அல்ல இந்த பைபிள். சாப்பிட்டு சாப்பிட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு கை தட்டினான்னு சொல்லல பைபிள். கறி சோறு பிரியாணி சாப்பிட்டு கை தட்டுறா அப்படின்னு சொல்லல பைபிள். அது ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கைக்கு வழி சொல்கிறது இந்த வேதம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிக்கு வழி சொல், உடற்பயிற்சி செய்ய என்கிறது வேதம். உடற்பயிற்சியை செய்யறதில்லை. ஏன் வியாதி வருது? உடற்பயிற்சி செய்யறதில்லை. உடலுக்கு தேவையானது ஒன்று, அது ஆரோக்கியம். அதை யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அந்த ஆரோக்கியம் அடையும் வழியை யாரும் சொல்றது கிடையாது. ஏன் இன்னைக்கு ஜெஸ்ஸி அவர்கள் மரணித்துட்டாங்க? ஏன் கல்யாணகுமாருக்கு இந்த விஷயம் தெரியல? என்ன பற்றாக்குறையால ஜெஸ்ஸி அவர்கள் மரிச்சிட்டாங்க? 54 வயதில், இள வயதில் அவருடைய பிள்ளைகளுக்கு இன்னும் திருமணமாகல, படித்த முடிக்கல, ஒரு பிள்ளைகள் கைவிடப்பட்ட நிலைமை. அந்த அவருடைய மகன் வந்து போய் முத்தம் என்றான். ஒரு தாய் மரித்து விட்டார்கள். என்ன செய்ய போகிறோம், எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு யார் ஆறுதல் சொல்வது? யார் தாயாய் நிற்பது? ஒருத்தர் உடனே சொல்லு, ஆண்டவர் தான் எங்களுக்கு தாய், ஆண்டவர் தான் எங்களுக்கு அம்மா, அப்பா செத்துட்டா ஆண்டவர் தான் எங்களுக்கு அப்பா. இந்த டைலாக் எல்லாம் வேற, இதெல்லாம் பழைய டைலாக், இதெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. அந்த பிள்ளை கதறுகிறது, வேதனைப்படுகிறது, வேதனைப்படுகிறது, உள்ளுக்குள்ளே வேகிறது. அந்த பெண்ணும் அந்த மகனும் முத்தமிடுகிறார்கள் அந்த தாய்க்கு. இந்த மாதிரி ஏன் வியாதி வருகிறது? ஏன் கிறிஸ்தவர்களுக்கு வியாதி வருகிறது? பாஸ்டருக்கே வியாதி, ஹார்ட் ஃபெயிலியர், ஹாஸ்பிட்டல் போனால் திருப்பி வர்றது கிடையாது. ஏன்? ஏன்னா இந்த சரீரத்துக்கு தேவையான உறக்கம் கொடுக்க வேண்டும். இந்த சரீரத்துக்கு தேவையான உறக்கத்தை இவர்கள் கொடுப்பதில்லை. இவங்க நான் இந்த ஜெஸ்ஸி அவர்கள் நான் பெரிய பிரேயர் வச்சு இந்த மீட்டிங் அந்த மீட்டிங் அங்கே பிரேயர் அங்கே பிரேயர், இந்த மிஷினரி எழுப்பிட போறேன், அந்த நாட்டை போய் திருத்திட போறேன், ஜெர்மனி திருத்திட போறேன், இந்தியாவை திருத்திட போறேன், எல்லாத்தையும் ஊர் தலைகளை மாற்றி காலி. அதனால நண்பர்களே, இந்த உடலுக்கு தேவையானது ஒன்றே, ஓய்வு, உழைப்பு, உணவு கட்டுப்பாடு. இந்த ஓய்வை கொடுப்பதில்லை இந்த ஜெஸ்ஸி அவர்கள். அதனால் மரணத்தை தழுவினார்கள். உடலுக்கு தேவையான ஓய்வை கொடுக்கவில்லை. இந்த உண்ட உணவு செரிமானமாக நாம் ஓய்வெடுக்க வேண்டும். உழைப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த உண்ட உணவு சரியாக நம் உடல் முழுவதும் போய் சேர்ந்து சேர காலை நீட்டி படுத்து ஓய்வெடுக்க வேண்டும், உறங்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய இரத்த ஓட்டம் சீராகும், நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும். எதுக்கு இந்த தூக்கத்தை வைத்திருக்கிறார்? போயிட்டு நீ தூங்காதப்பா, இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரா? ஏசப்பா இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரா? நான் தூங்காத, இந்த பிரேயர் அந்த பிரேயர், மீட்டிங் அந்த மீட்டிங் அந்த youth meeting, elders meeting, sister meeting, mother meeting, இதை வச்சுட்டு தூங்காத சாகுறான்றார் இயேசு கிறிஸ்து. நீ தூங்கவே தூங்காதடா, தூங்காத, தூங்காத எனக்கு பிரேயர் பண்ணிடுறா, தூங்காத எனக்கு பாட்டு பாடினாரான்னு சொன்னாரா இயேசு கிறிஸ்து?
இந்த அறிவீன ஆன்மீகவாதிகள், இந்த போலி போதகர்கள், மோகன் சி லாசரஸ் போல ஒரு கேடுகட்ட பைபிள் இருந்து விளக்கத்தை கொடுக்கிற தவறான தகவலை தருகிற மோகன் சி போல ஆட்களை இந்த இவர்கள் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. கல்யாண்குமார் ஃபாலோ பண்றாரு. ஜெசி மோகன் சியோட அபிமானி. இவருடைய தவறான தகவல்களால் இந்த ஜெசியின் உயிர் பிரிந்தது. கல்யாண்குமார் மனைவியை இழந்தார், பெற்ற பிள்ளைகள் தாயை இழந்தது, உறவினர்கள் ஒரு நல்ல மகளை இழந்தார்கள், பெற்றோர். நண்பர்களே, இந்த உலகத்திலே ஆயுசு நீடிக்க என்ன வழியோ அதையே செய்ய வேண்டும் என்கிறது பைபிள். நம்முடைய உறுப்புகள் செயலிழக்காது இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதையே தேடுங்கள் என்கிறது பைபிள். நம்முடைய சரீரத்தில் ரத்தம் குறையாமல் இருக்க வேண்டும், அதற்காக வழி சொல்கிறது பைபிள் ரகசியம். நாம் புத்துணர்ச்சியோடு ஒரு ஆக்டிவா நம்முடைய வேலைகளை செய்ய வேண்டும் என்கிறது பைபிள் மறைபொருள். இதை செய்வது ஞானம், இதை செய்வது புத்தியுள்ள ஆராதனை. நம்முடைய சரீரத்தை பாதுகாப்பது புத்தியுள்ள ஆராதனை, நம்முடைய சரீரத்தை பாதுகாப்பது பக்தி. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.